ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த தை மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு அனுஷ நட்சத்திரத்துல புதன்கிழமை வந்து இந்த மாதம் பிறக்குது. இப்போ நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி சொல்றேங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்துல குரு இருக்காரு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு. இந்த மாதம் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது அஷ்டமஸ்தானத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. ஆனா வந்து என்னன்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் உங்களுக்கு இருக்குங்க. திடீர்னு ஒரு ராஜம், நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். கட்டாயம் அது உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே நேரத்துல எல்லா விஷயங்களிலுமே வந்து கவனமாக இருக்கணும். ஒரு விஷயம் நமக்கு வருது அப்படின்னா அந்த விஷயத்தை ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு யோசிச்சு சிந்திச்சு செயல்படணும். அஷ்டமம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகளும் இருக்கு. காசு பணம் இதெல்லாம் வருமானங்கள்லாம் வரும். அதே நேரத்துல அதுல ஏதாவது ஆபத்துகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க பாத்துக்கணும். பொதுவாகவே இந்த மாசம் வந்து என்னன்னா திடீர் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கு. நிறைய மாற்றங்கள் இருக்கு. இந்த வந்து பாத்தீங்கன்னா தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் நிறைய மாற்றங்கள் இருக்கு. இந்த மாசத்துல இருந்து உங்களுடைய அனைத்து விஷயமுமே வந்து கடகட கடகடன்னு ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நீங்க அதனால கவலையே படாதீங்க. ஐயோ நமக்கு நிறைய விஷயங்கள் கெட்டது நடந்துருமோ அப்பெல்லாம் கவலையே படாதீங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா புது புது அனுபவங்கள் உங்களுக்கு இந்த மாசம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எதுல அப்படின்னா காசு பணம் சம்பாதிக்கிறதுல தான். ஆனா என்ன அப்படின்னா ஏன் கவனமா இருக்கணும் அப்படின்னா காசு பணம் வருது, நீங்க நிறைய உழைக்கிறீங்க. ஆனா அதே நேரத்துல உங்ககிட்ட என்னன்னா ஏமாத்துறதுக்கு ஆளுங்க வருவாங்க. அதுதான் கவனமாக இருங்கன்னு சொல்றேன். ஏமாற்றங்கள் உங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனா என்னன்னா எவ்வளவு நாள் தான் ஏமாந்துட்டே இருப்பீங்க. ஸோ அதனால இந்த மாசம் வந்து ஏமாறாம வரக்கூடிய காசை மட்டும் அப்படியே புடிச்சுக்கிட்டு ஏமாத்துறவங்களுக்கே நீங்க ஏமாற்றத்தை கொடுக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி இந்த இந்த மாசத்துல மட்டும் நல்ல நாலேஜான பர்சன்ஸ் தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்காதீங்க. மைண்டு அறிவு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்தீங்கன்னா கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கிற மாதிரி பெரிய காசை சேர்த்து வச்சிடலாம். ஸோ இந்த இந்த மாதம் மட்டும் என்னன்னா மற்றவங்க சொல்றாங்கன்னா அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கோங்க. அது போல நீங்க நடக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களோட ராசியில குரு இருக்காரு. ஸோ நல்லது எது கெட்டது எது அப்படின்னு உங்களுக்கே தெரியும் ஆல்ரெடி. வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா மிதுன ராசிக்காரங்க நல்ல நாலேஜான பர்சன். உங்களுடைய விஷயங்கள் நீங்க ஒருத்தரை கைட் பண்ணுவீங்க, அவங்க உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த கைட் யாருக்கு நீங்க கைட் பண்ணீங்களோ அவங்க உங்க கண் முன்னாடியே முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையாங்கிறத கட்டாயம் வந்து கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. ஏன்னா உங்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு நீங்க வந்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம நல்லா இருங்க நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு வழிகாட்டியா இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது, அதாவது கசப்பான உண்மைன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து பெரியது. ஸோ இனிமேல் அந்த தவறுகள், வாழ்க்கையில ஒரு தவறுகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அது மறுபடியும் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன நீங்க செய்யணுமோ அதை தான் நீங்க செய்யணும். இந்த மாசம் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாசம் தான். தொழில் ரீதியா பத்தாம் இடத்துல சனி இருக்காருங்க. ஒன்பது கூடியவர் தான். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசியில பத்து குடையவர் இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய ராசியில பத்து குடையவர் ஏழு குடையவர் இருக்காரு. தொழில் ரீதியா நல்ல மாற்றங்கள், புது பார்ட்னர் தேடி வர்றது, ஆல்ரெடி இருந்த பார்ட்னர் கூட சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருந்தா அவங்க போயிட்டு வேற பார்ட்னர் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்கு. சரி, தொழில நல்ல வருமானம் வருமானு கட்டாயம் வரும். ரெண்டு குடையவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உச்சமாகக்கூடிய அமைப்புகள் அந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி அது வந்து உங்களுக்கு ரெண்டு கூடிய சந்திரன் வந்து சுத்திட்டே தான் இருப்பாரு. ரெண்டாம் இடத்தை நிறைய கிரகங்கள் பார்க்குது. ரெண்டாம் இடம்ங்கிறத தனஸ்தானம், காசு பணம் வரக்கூடியது, சரிங்களா? அது மட்டும் இல்லாம பதினொன்னு கூடிய செவ்வாய் உச்சபலம் பெறாரு. எட்டாம் இடத்துல அஷ்டமா, அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு உங்களுடைய ராசிக்கு இந்த மாசம் வருதுங்க. சோ அதனால கட்டாயம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதத்துல வந்து மகர ராசியில உச்சம் பெறாரு. உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கட்டாயம் ஒரு காசு பணத்தை கொடுத்துருவாரு. எட்டாம் இடத்தை சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். உங்களோட ராசி அதிபதி யாருங்க? புதன் தாங்க. அவரு தான் வந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. இப்போ இந்த மாசத்துல உங்களோட மைண்டு காசு பணம் எப்படி வருமானம் வருது, எந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கறதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கட்டாயம் நீங்க பெரிய லெவல்ல சேர்த்துடலாம். லட்சம் நினைக்கிறவங்க கோடியை சேர்க்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மில்லியனர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பே உங்களுக்கு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய அமைப்புகள் இருக்கு. தொழிலை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க தொழில் ஏதாவது மூவ்மெண்ட் இல்லைனாலும் இந்த மாசம் அதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் வருது. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா வந்து அஷ்டமத்துல கிரகங்கள் இருக்கு அப்படின்னாலே அதுக்கு வந்து என்னன்னா அஷ்டமாதிபதி அப்படின்னாலே காளி வழிபாடு பண்ணுங்க. இந்த புதன்கிழமை ராகு காலத்துல காளி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சங்கடங்கள் ஏதாவது வராது. சங்கடங்கள் வர மாதிரி இருந்தால் தலைக்கு வரக்கூடியது தலைப்பாயோட போன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பை கொடுத்துரும். அதனால புதன்கிழமை ராகு காலத்துல, ஏன் புதன்கிழமை சொல்றேன்னா உங்களுடைய ராசி வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி, மிதன் மிது மிதுனத்துக்கு அதிபதி வந்து புதனு, புதனுக்குண்டான இது வந்து புதன்கிழமை. சோ புதன்கிழமை ராகு காலத்துல காளி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் இந்த ஒரு மாதம் மட்டும் பண்ணுங்க. நாலு இது இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல கிரகங்கள் உச்சமாகறதுனால நல்ல பலன்கள் அதிகப்படுத்துறதுக்கும் தீய பலன்கள் வந்து கம்மியாகிறதுக்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க இந்த வழிபாடு.
அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், டபுள் ப்ரொமோஷன் இந்த மாதிரி இருக்கும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா காசு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பிஸ்னஸ் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, நல்ல காசு பணம், நிரந்தர வருமானம் இதெல்லாம் வரதுக்குண்டான அமைப்புகளை உங்களுக்கு கட்டாயம் கொடுத்துரும். சரிங்க, இந்த உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நாலு கூடிய புதன் வந்து அஷ்டமத்தில் இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் உங்கள் மேலே ஏதாவது ஒரு பழி போடுறது, அதே மாதிரி பிஸ்னஸாக இருந்துச்சுன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான அமைப்புகளும் நடக்கும். அதெல்லாம் இருந்து நீங்கள் உஷாராய்க்கணும். ஒரு நீங்கள் கேஷை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தப்பு செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, கட்டாயம் உங்களோட பேரு கெட்டு போகிறதுக்கு, இல்லைன்னா நீங்கள் உங்கள் மேலே பழி போடுறதுக்கு இந்த மாதம் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுல எல்லாம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஸோ எந்த இடத்துல நம்மளை மீறி தப்பு நடக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அஷ்டமத்துல கிரகம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களையும் கொடுக்கும், சேம் டைம் கெட்ட விஷயங்களையும் கொடுத்துரும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போறவங்க கட்டாயம் கவனம் தேவை. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு ராஜயோகம் இருக்கு. ராஜயோகம்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் நிறைய இருக்கிறது. அஷ்டமத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறது. அப்போ உழைக்காத ஒரு வருமானம், புதையல், லாட்ரி இந்த மாதிரி ஒரு நல்ல யோகமும் நல்ல அமைப்பும் நிரந்தரமான அமைப்புகளும் இருக்குது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஹெல்த் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கவனமா இருக்கணும். முக்கியமா வந்து எட்டாம் இடத்துல எல்லாம் சர்ஜரி கண்டத்தை கொடுத்துரும். அதே மாதிரி மைண்டு ஏதாவது வேற மாதிரி சண்டை போடுறதோ அல்லது டிப்ரெஷன்ஸ்ல இருக்குது அப்படின்னா நீங்க வண்டி ஓட்டாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி லாங்கா நீங்க போறது வந்து நைட் டைம் டிராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது இன்னும் கூடுதலாக நல்லது. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் போய் தான் ஆகணும் அப்படின்னா ஒரு ஆக்டிங் டிரைவரோ அல்லது ட்ரெயின் புக் பண்ணி இந்த மாதிரி போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை. தாயாருக்கு வந்து ஆஹ் உயிர் கண்டமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ கண்டமோ வீண் மருத்துவ செலவுகள்லாம் இந்த மாதம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பார்த்துக்கங்க. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, காளி வழிபாடை புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அத்தனை பிரச்சனைகள் வந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல ஆர்வம் இல்லாம போறது, படிச்சா எடுத்தா வந்து புக்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம படிப்புல கான்சென்ட்ரேட் போகாம இன் சோசியல் மீடியா பக்கம் இன்ஸ்டா ரீல்ஸ் அப்படின்னு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா படிப்புல நீங்க நினைச்ச மார்க்கை வாங்க முடியாது. அதே மாதிரி உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப கவனத்தோட படிக்கணும். ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோட போய் சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அது பிரச்சனைகள்ல வரும். அதே மாதிரி உங்களுக்கு சில பேருக்கு எக்ஸாம் எழுத முடியாம போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சில பேருக்கு ஏமாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஏமாற்றம் அப்படின்னா நீங்க தேடுற நேரத்துல கரெக்டான ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைக்காம போகலாம், ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடைக்காம போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கு வந்து என்னன்னா நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்காருங்க. அந்த சனி இருக்கும்போது கால தாமதம் உங்களுக்கு கிடைக்காமலாம் இல்லை, கால தாமதத்தை பண்ணுவாரு. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உத்தமமா இருக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அஷ்டமத்துல கிரகம் இருக்குங்க. எப்பெல்லாம் அஷ்டமத்துல கிரகங்கள் வருதோ அப்பெல்லாம் வந்து பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா சர்ஜரியோ அல்லது வேற ஏதாவது இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா எட்டாம் இடம்ங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். கணவருக்கு திடீர் விபத்துகளோ அல்லது சர்ஜரி கண்டங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கூடுதல் கவனம் தேவைங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில எங்கேயாவது போகும்போதோ அல்லது முகம் தெரியாத நபர்கள்கிட்ட பேசாதீங்க. நீங்க ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ அல்லது ஒரு ஒர்க் ரீதியாகவோ வெளியூர் போறீங்க, வெளிமாநிலம் போறீங்க அப்படின்னா கட்டாயம் போகணும். நேரங்காலம் சரியில்லை, நம்ம வீட்டுக்குள்ளேயே முடங்கில இருக்க முடியாது. முன்ன மாதிரி கால அமைப்புகள் இல்லை. ஆனா உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸு, உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட்டடா உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருந்தால் அவங்க கிட்ட சொல்லுங்க. உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி யார்கிட்டயாவது சொல்லி வச்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இமீடியட்டா வந்து பேரண்ட்ஸ் கிட்டயோ ஹஸ்பண்ட் கிட்டயோ சொல்லி டக்குன்னு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த காலகட்டங்கள்ல முகம் தெரியாத நபர்கள்கிட்ட நீங்க பேசுறது, அதாவது சோசியல் மீடியால பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டா பிரபலியம், யூடியூப்ல பிரபலியம், ஃபேஸ்புக்ல பிரபலியம்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்துல இருக்கு. உங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா வதந்தியோ அல்லது நீங்க ஸ்கேம் பண் பண்ணலைன்னா கூட ஸ்கேம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால கவனம், கூடுதல் கவனம் தேவை. இல்லை அப்படின்னா அசிங்கத்துக்கு ஆளாகி அது வேற வேற முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பொதுவா வந்து இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய இளம், அதாவது இந்த டீனேஜ்ல இருக்கிறாங்க இல்லையா, இந்த சின்ன வயசு கூடிய இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள், செய்யாத தப்புக்கு வந்து பனிஷ்மெண்ட்டு, பழகுனவங்க வந்து பிரிஞ்சு போறது, ஒரு பிரேக்கப்பை சந்திக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், அஷ்டமத்துல இருக்கும் போது இந்த ஒரு மாசம் மட்டும்தான் நடக்கும். இது தொடர்ந்து நீடிக்காது. இந்த ஒரு மாசத்தை க பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த மாசம் ஜாலியா இருப்பீங்க, அவ்வளவுதான். ஏன்னா ஐந்து குடையவர் யாரு அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன். அவர் போய் அஷ்டமத்துல இருக்காரு. அப்போ நீங்க விரும்பின நபரோ அல்லது லவ் பண்ணவங்களோ உங்களை வந்து ரொம்ப ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்போ உங்களுக்கு துரோகம் பண்றது, அவங்கனால நீங்க மன கஷ்டங்கள் ஆகிறது, அல்லது பெரிய வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஆகிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இயல்பான ஒரு விஷயம். இதை பேஸ் பண்ணி வேற முடிவு எடுக்கக்கூடாது. அவங்க இல்லாம நான் வாழவே முடியாது அப்பெல்லாம் சொல்லாதீங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தயவு செய்து அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த நபர்கள் அல்லது பிடித்த விஷயங்களை ஈடுபாடு பண்ணுங்க. நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ளுங்க. அது நிறைய விஷயங்களை மாற்றும். சரி, திருமணம் அப்படின்னு கேட்டா இந்த மாசம் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திடீர் திருமணம்லாம் இந்த மாசம் உங்களுக்கு ஆகும். ஏழு கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருக்காரு. அதனால திடீர் திருமணம், சில பேர் வந்து இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ், ரகசிய திருமணம்லாம் இந்த மாசம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வீட்டில் சொல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. பேரண்ட்ஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு செய்யுங்க, அதுதான் நல்லது. அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப கவனம். லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடும் போது கவனமா இருக்கணும். அஷ்டமத்துல கிரகங்கள் இருக்கு. உங்களோட பேரை சொல்லி யாராவது தப்பு பண்ணிட்டு போயிடுவாங்க. கடைசியில நீங்க ஜெயிலுக்கு போற மாதிரி இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு சோர்ஸ், அதாவது பணம் ப எங்கிருந்து வருது, இதெல்லாம் கவனமாக இருங்க. ஆசைகளை தூண்டி விட்டு பனிஷ்மெண்ட்டை அனுபவிக்கக்கூடிய டைம் தான் இது. அதனால கவனமாக இருங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த உயில் சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உயில் சொத்துக்கள் வந்து சேரும். அதே மாதிரி இந்த பினாமி சொத்துக்கள்லாம் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இந்த மாசம் இருக்குங்க. பொதுவாகவே பொருளாதார ரீதியாக நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நிறைய வருமானம், திடீர் வருமானம், லாட்ரி புதையல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு வைரலாகி ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்கும். நல்ல காசு பணம் சம்பாதிப்பாங்க. கலைத்துறை இருக்கவங்க நல்ல காசு பணம் சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி வந்து அரசியல்வாதிகளுக்கு அதே அந்த அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப கூடுதல் கவனம் தேவைங்க. அஷ்டமத்துல கிரகம் இருக்கும்போது கெட்ட பேரு, உங்களை பத்தி கெட்ட விஷயங்கள் பப்ளிக்கா வரதுக்கு உண்டானது, அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும். கட்சி தலைமையிடம் உங்களை கைவிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும். மக்கள்கிட்ட வந்து நீங்க செய்யாத தப்பை எடுத்துட்டு போறதோ அல்லது மீடியால உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறது, நீங்க செய்யாத ஊழல்கள் வர்றது, அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறது, இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க, அதுக்குண்டான வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஜோசியம் இருந்தால் அவங்கள போய் பார்த்து என்ன பரிகாரம் வழிபாடெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளுக்கு நல்லாவே இல்லை. ஸோ அதனால கவனமாக இருங்க. அஷ்டமத்துல கிரகம் வந்தாலே உங்க தலையில வேற ஒருத்தர் உட்காந்துருக்காரு ஞாபகம் வச்சுட்டு செயல்பாடு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய சர்ச்சையாயிரும். அப்புறம் உங்களுடைய கெரியரையே காலி பண்ணிடும், அரசியல் வாழ்க்கையவே காலி பண்ணிடும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போறது, இதெல்லாம் கவனமா இருங்க. யார் கூட கூட்டணி வைக்கணும், இதெல்லாம் கவனமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய அரசியல் சகாப்தத்தையே முடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த மாசம் இருக்கு. ஏன்னா அஷ்டமத்துல கிரகம் அவ்வளவு உச்சமா இருக்கு. அதுவும் இல்லாம செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்குது. அதனால அரசியல் வாழ்க்கைய பாடுபடுத்துறதுனால ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனம் தேவைங்க. நல்ல அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லா இருக்கு. திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம் இருக்கு, திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் இருக்கு. அதே நேரத்துல கூடுதலா கவனமா இருந்துட்டாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்மையா தான் முடியும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.